திரு லட்சுமி சீரியலில் லட்சுமி பாட்டியை பார்க்கறக்காக போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பைரவரும் கல்யாண ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து திருவும் லட்சுமியும் ஜோடியாக எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோவை கொடுத்து விடுறாங்க. அந்த ஃபோட்டோவை கொண்டுக்கிட்டு வந்த லட்சுமி எதிர்பாராத விதத்தில் திருவை பார்த்துருக்காங்க. அந்த திருவை பார்த்த சந்தோஷத்துலையும் வீட்டுக்கு வந்தும் ஃபோட்டோவையே திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அம்பிகம்மா வந்து யார் ஃபோட்டோவை இப்படி பார்த்துட்டு இருக்கா, என்ன ஃபோட்டோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை கூட நான் பார்க்குறேன்னு கேட்குறாங்க. அப்போது லட்சுமியும் இந்த ஃபோட்டோவை காட்டணும், இவர் யார் அப்படின்னு கேட்க என் புருஷன்னு சொல்கிறாங்க லட்சுமி.
அம்பிகா
அம்மாவுக்கு ஒரு வகையில் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு வகையில் காஞ்சனாவை நினச்சி பயத்தில் தூக்கி வாரி போடுது. என்னது திரு உன் கழுத்தில் தாலி கட்டினானா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமி ஊர்லேருந்து வரும்போது ரவுடிங்கள்கிட்ட இருந்து திரு காப்பாத்துறாரு. திருக்கிட்ட இருந்து தப்பிச்சு திரும்ப அம்பிகம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அம்பிகம்மா லட்சுமியை பார்த்து என்ன லட்சுமி நீ எங்கே போனேன்னு கேட்குறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நான் உங்ககிட்ட சொல்லாமல் போனது என்னோட தப்பு. எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு என் தம்பி கூப்பிட்டான், அதான் நான் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு போனேங்கிறாங்க. ஓ அப்படியா, இப்போ பாட்டி நல்லா இருக்காங்களான்னு கேட்குறாங்க அம்பிகம்மா. இப்போ பரவாயில்ல, அதான் நல்லா இருந்தாங்க, சரி நான் வந்துட்டேங்கிறாங்க. அப்படியா, இனிமே இப்படியெல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் போகக்கூடாது சரியா, இனிமேல் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க அம்பி. சரிங்கம்மா, இனிமேல் நான் சொல்லாமல் போக மாட்டேன்னு சொல்கிறாங்க லட்சுமி. சரி நீ போய் உன் ரூமில் ரெஸ்ட் எடு, நான் என் ரூமுக்கு போகிறேன்னு சொல்லி அம்பிகம்மா அவங்க ரூமுக்கு போகிறாங்க. லட்சுமி இவங்க ரூமுக்கு வந்திருக்காங்க. லட்சுமி ரூமுக்கு வந்ததும் பேக்கை வச்சுட்டு அந்த ஃபோட்டோவையே எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. திரு லட்சுமி ரெண்டு பேரும் ஜோடியை எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை பார்த்த லட்சுமிக்கு பழசு ஞாபகத்துக்கு வருது. இவர் அந்த நேரத்தில் வந்து கஜேந்திரன் கிட்ட இருந்து என்கிட்ட காப்பாத்தினாங்க, இப்போ கூட ரவுடிட்ட இருந்து காப்பாத்திருக்காரு. இவர் மனசுலையும் திவ்யாங்கிற ஒரு பொண்ணு இருக்கும்போது நான் போய் குறுக்கிடுறது தப்பு, இவரோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினச்சி இவர் விட்டு ஒதுங்கி வந்துட்டேன். ஆனால் இவர் என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாருன்னு தெரியல. பாவம் அவர்கிட்ட சொல்லாம வந்தது அவர் மனசு என்னமா பாடுபட்டிருக்கோன்னு நினைச்ச லட்சுமி வருத்தப்படுறாங்க. திருவும் லட்சுமி கார்ல தான் இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்து பார்க்குறாங்க. அங்கே லட்சுமியை காணா. ச்சே, இந்த தடவையும் நான் மிஸ் பண்ணிட்டேனே, இந்த லட்சுமி இப்படி காணாம போவான்னு தெரிஞ்சிருந்தும் இந்த தடவை நான் ஏமாந்து விட்டது தப்பா போச்சு. ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்தினேன், இந்த நேரத்தில் அவள் எங்கே போனா என்ன ஆனான்னு தெரியல. ஆனால் அவள் கழுத்தில் போட்டிருந்த செயின் அது நான் காப்பாற்றி கொடுத்த செயின் தான். சில நேரங்களில் நானே தான் அவளுக்கு உதவி இருக்கேன், ஆனால் இது தெரியாமல் போச்சே அப்படின்னு நினச்ச திரு அங்கங்கே சுற்றி பார்க்குறாங்க. தடமா தடம் பார்த்தா அந்த பக்கம் இந்த பக்கம் போயிருப்பாளா அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரம் போய் தேடி தேடி பார்க்குறாங்க. எங்கே போனான்னு தெரியல. இன்னொரு நாள் வாய்ப்பு கிடைச்சா இனிமேல் லட்சுமியை விடக்கூடாது. அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் என்ன நம்பி லட்சுமியை அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனால் லட்சுமி என்னடானா இங்கே வந்ததுக்கப்புறம் என்னை விட்டு எங்கேயோ காணாமல் போயிட்டா. என்ன காரணம்னு தெரியல. என் கூட இருக்க அவளுக்கு ஏன் பிடிக்கலன்னு தெரியல. தெரியாத இந்த ஊரில் வந்து லட்சுமி எங்கே என்ன கஷ்டப்படுறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு பதற பதற அப்படியே திரு அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமும் ஒருவேளை அந்த பக்கம் போயிருப்பாளா இந்த பக்கம் போயிருப்பாளான்னு லட்சுமியே நினச்சி யோசிச்சுட்டு இருக்காங்க திரு. திரு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்து காலிங் பெல் அமுத்துறாங்க. அப்போது லட்சுமி காது கேட்டு சரி நம்ம போய் திறந்து விடலாம், இது அநேகமாக அம்பிகம்மாவோட பையனாக தான் இருக்கும், அவங்கள இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்லை, இப்போவாது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து விடுறதுக்கு வராங்க லட்சுமி.
அப்போ
உங்க அம்பிகம்மா லட்சுமியை கூப்பிடுறாங்க. இந்த பக்கம் மயில் வந்து கதவை திறக்க வந்துட்டாங்க. இதை பார்த்த லட்சுமி, ஓ மயில் வந்து கதவை திறக்க வந்துட்டாரு, சரி அம்மா கூப்பிடுறாங்க என்னவா இருக்கும் தெரியலையே, சரி நம்ம மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி லட்சுமி மாடிக்கு போய் அம்பிகம்மாவை பார்க்க போயிட்டாங்க. இந்த பக்கம் மயில் கதவை திறந்து விடுறாங்க. அப்போ பார்த்தா திரு தான் வந்திருக்காரு. குழப்பத்தோடு நிற்கிறாங்க, ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ மாடிக்கு போனதுக்கு அப்புறமா லட்சுமி திரும்பி பார்க்குறாங்க. திரு அந்த மண்ணா திரும்பி பேசிட்டு இருக்கிறத பார்த்த லட்சுமிக்கு அவங்க யாருன்னே தெரியல. அம்பிகா கூப்பிட்டதுனால சரி மறுபடியும் அவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அம்மா என்னம்மா கூப்பிட்டீங்களாங்கிறாங்க. ஆமா லட்சுமி, இந்த தைலத்தை கொஞ்சம் காலுக்கு போட்டு விடுறியா, கால் ரொம்ப வலிக்குதுங்கிறாங்க. சரி கொடுங்கம்மா நான் போட்டு விடுறேன்னு சொல்லிட்டு தைலத்தை வாங்கி அம்பிகா அம்மாவுக்கு காலுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. திரு ஃபோனில் பேசிட்டு திரும்பி பார்த்தா மயில் நிற்கிறாரு. என்ன மயில், அம்மா சாப்பிட்டாங்களாங்கிறாங்க. அப்போவே சாப்பிட்டு படுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க மயில். ஆமாம் என்னமோ மாதிரி இருக்கீங்களே, என்ன ஆச்சுன்னு மயில் கேட்கவும் அப்போ திரு அப்படியே குழப்பத்தோடவே இருக்காங்க. இவங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமா அப்படி யோசிச்சுட்டு சரி மனசுக்குள்ளேயே எத்தனை நாளைக்கு வச்சிருக்கிறது, இந்த மயில்கிட்டையாவது உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு நினச்ச திரு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன், நீ யார்கிட்டையும் சொல்லிடாத மயிலுங்கிறாங்க. என்ன திரு சொல்லுங்க, நான் யார்கிட்ட சொல்ல போறேங்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளையில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏதோ ஒரு குழப்பத்தோடவே இருக்கீங்க, புது மாப்பிள்ளை மாதிரியே ஒரு கில்ட்டியாவே இல்லைங்கிறாங்க மயில். அதை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன் மயிலுங்கிறாங்க. என்னது கல்யாணத்தை பற்றி தான் என்கிட்ட பேச போறீங்களா, என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குதுங்கிறாங்க. முக்கியமான விஷயம் யார்கிட்டையும் சொல்ல முடியாம நான் தவிக்கிற மயிலுங்கிறாங்க. பரிகாரம் பண்றதுக்காக நான் அந்த ஊருக்கு போயிருந்தனால அந்த ஊர்ல எனக்கு பரிகாரம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு மனக்கோலத்துல வந்து என் பக்கத்துல உட்காந்து ஒரு போட்டோ எடுத்துட்டா. அவ குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை காரணத்தினால அந்த கல்யாணம் வேண்டான்னு ஓடி வந்திருக்கா. ஊர்க்காரங்களும் எல்லாரும் சேர்ந்து அந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேர்த்தோட போட்டோவை பார்த்துட்டு இவர் தான் உன் கழுத்துல தாலி கட்டினாரா, அந்த கஜேந்திர ரொம்ப மோசமானவன், நீ இந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி இந்த பொண்ணை நீ உன் ஊருக்கு கூட்டிட்டு போயிருன்னு சொல்லி என் கூட அனுப்பிச்சு வச்சுட்டாங்க.
தம்பி
அந்த பொண்ணோட சூழ்நிலை அப்போ பார்க்கும்போது பரிதாபமா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக கூட்டிட்டு வந்துட்டேன். கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அவளும் என் கூட தான் நல்லபடியாக பேசிட்டு வந்தா. ஆனா என்ன நினைச்சா ஏது நினைச்சான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்பவே பாதியில காணாம போயிட்டா. அப்புறம் பார்த்தா கோயில் அங்கே இங்கே நானும் எங்கெங்கெல்லாமோ தேடி பார்த்தேன், அவள் கிடைக்கவே இல்லை. இவ்வளோ நாளைக்கு அப்புறம் அவளை பற்றி நானும் தேடி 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 பார்த்து எங்கேயும் கிடைக்காதனால அவளை காணாமல் போயிட்டாலே திரும்பவும் ஊருக்கு போயிருப்பாளோ அப்படின்னு கூட நான் நினச்சேன். ஆனால் கண்டிப்பாக ஊருக்கு போகிறக்கும் வாய்ப்பில்லை. ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து என்ன நம்பித்தான் அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனால் இதே ஊரில் இன்னைக்கு பார்த்து அவளை கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இப்போவும் எனக்கு தெரியாமல் காணாமல் போயிட்டா. ஏன் இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு காணாமல் போறான்னு எனக்கு தெரியல மயிலு.
ஆனால்
அவளை சுற்றி நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை தாண்டி நான் அவளை காப்பாற்றலான்னு நினச்சா அவள் என்னை விட்டு விலகி போகிறதுக்கு என்ன காரணம்னு தெரியல. நான் பரிகார பூஜையில் உட்காந்துருக்கும் போது அவள் என் பக்கத்தில் வந்து உட்காந்ததுனால அந்த ஊர்க்காரங்களும் நான் தான் அவள் புருஷன்னு நினச்சி என்னைய நம்பித்தான் அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. இப்போ பார்த்தா அவள் எங்கே இருக்கா என்ன பண்ணுறான்னு எனக்கும் தெரியல. என்னைக்காவது அவங்க ஊர்க்காரங்க கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்னு எனக்கு தெரியல. இதை பற்றி அம்மா கிட்ட சொல்லாமான்னு பார்த்தாலும் இப்போ அவள் இல்லாத போது நான் இதை சொல்லி என்னன்னு சொல்லி அம்மா கிட்ட நிரூபிப்பேன், எனக்கு ஒன்றும் புரியல. இன்னும் கொஞ்சம் நாளையில் திவ்யாவுக்கு எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இந்த நேரத்தில் நான் எப்படி இதை சொல்லட்டும்னு தயங்குறாரு. ஐயா தெரியாத ஊரில் அந்த பொண்ணு என்ன செய்ய முடியும், கண்டிப்பாக உங்களை தேடி ஒரு நாள் வந்துடுவாங்கிறாங்க. அப்படிதான் நானும் நம்பிட்டு இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் அவள் என் கண்ணில் படலை. இன்னைக்கு தான் பட்டா. இன்னைக்கு பார்த்தும் என்னால் அவளை கையோடு கூட்டிகிட்டு வர முடியாமல் நான் தவறு விட்டுட்டேங்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து சேரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு மயிலு.
இங்கே
பார்த்தா கஜேந்திரனும் வேதவழியும் சரியான கோவத்தில் இருக்காங்க.
எப்படியோ கைக்கு சிக்கனமுல தவறு விட்டுட்டோமே, இந்த கிழவியோட கதை இதோட முடிஞ்சதுன்னு பார்த்தா, ஆனால் கிழவி எழுந்திருச்சு வந்து அருவாள் எடுத்துக்கிட்டு நிற்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த
இந்த கிழவினால எவ்வளோ பிரச்சனை பாரு. இந்த கிழவியை போட்டு தள்ளிட்டு லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த கிழவிக்கு ஆயுசு கெட்டி இன்னும் சாகாம வேற இருக்கா. அது மட்டுமா, இந்த லட்சுமி போனதுலேருந்து என்னோட அரசியல் வாழ்க்கையும் விழுந்துருச்சு, செல்வாக்கும் குறைஞ்சிருச்சு, அதிர்ஷ்டமெல்லாம் தொடச்சிக்கிட்டு போயிடுச்சு. திரும்பவும் லட்சுமி வந்தால் மட்டும்தான் நான் நினச்சது எல்லாமே எனக்கு வெற்றி முகமாக இருக்கும். அக்கா நான் விடமாட்டக்கா, அந்த லட்சுமி எங்கே இருந்தாலும் அவளை தேடி கண்டுபிடிச்சு அவள் கழுத்தில் தாலி கட்டியே தீர்வேங்கிறாங்க. அதுக்கு தாண்டா கஜேந்திரா நானும் இவ்வளோ முயற்சி பண்ணினேன். ஆனால் அந்த கிழவி அந்த நேரம் பார்த்து கரெக்டாக எழுந்திரிச்சு வந்து அருவாளுங்கையுமா நின்னதுனால தாண்டா பயந்து நிற்க வேண்டியதாக போச்சு. இல்லைன்னா இந்த கிழவியை ஓங்கி ஒரு தட்டு தட்டி வீசிட்டு அப்போவே லட்சுமி கழுத்தில் தாலியை கட்ட சொல்லியிருப்பேன். ஏமாந்து போச்சுங்கிறாங்க வேதவள்ளி. சரி, இந்த தடவை ஏமாந்தது ஏமாந்துருச்சு, அடுத்த தடவை அவளை வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டம் போட்டே ஆகணும். அவள் திரும்ப இந்த ஊருக்கு வந்தே ஆகணும். என் கையால் அவள் தாலி வாங்கியே ஆகணும். அவள் இந்த வீட்டில் இருந்தானா மட்டும்தான் நம்ம வீட்டில் செல்வம் கொளிக்குங்கிறாங்க கஜேந்திரன். ஆமாண்டா கஜேந்திரா, அவளை தேடி பிடிக்க நீ ஆளுகளை அனுப்பிச்சு எப்படியும் அவளை இங்கே கொண்டு வந்து சேர்த்துங்கிறாங்க வேதவள்ளி. கஜேந்திரன் அதுக்கான ஏற்பாட்டை செஞ்சிட்டு இருக்காங்க. அம்பிகாவோட ரூமுக்கு லட்சுமி போயிருக்காங்க. லட்சுமி காலுக்கு தைலம் தேய்ச்சி விட்டுக்கிட்டே அம்பிகா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. லட்சுமி, என் மனசே சரியில்லை, நீயும் ஊருக்கு போயிட்டியா, எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. இந்த திருவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலான்னு ஆசையா நினைச்சேன். ஆனா அதுவும் உப்பு கூட தவறுல இருந்து அதுவும் மனசுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு லட்சுமி கிட்ட அம்பிகா அம்மா சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு லட்சுமியும் சரிங்கம்மா, இது ஏதாவது ஒரு காரணம் இருக்கு, நீங்க வேணா ஜோசியரை பார்த்து மறுபடியும் நீங்க ஜாதகத்தை பாருங்கங்கிறாங்க. ஆமா லட்சுமி, அப்படிதான் செய்யணும். நீ கரெக்டான நேரத்துல நல்ல யோசனை சொன்ன. நாளைக்கு விடிஞ்சதும் நான் போய் ஜோசியரை பார்த்துட்டு வரேங்கிறாங்க அம்பிகா. அடுத்த நாள் அம்பிகா அம்மா லட்சுமி கிட்ட சொன்ன மாதிரியே திருவோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அவங்க ஜோசியரை போய் பார்க்குறாங்க.
அவங்க
ஜோசியர் திருவோட ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, மறுபடியும் ஒரு கல்யாணமானு கேட்குறாங்க. இதை கேட்டுதான் அம்பிகாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன சாமி சொல்றீங்க, என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கல, நிச்சயதார்த்தம் தான் செய்யலான்னு நினைச்சோம்.
என்
அந்த நிச்சயதார்த்தத்தன்னைக்கும் உப்பு கூட கீழே தவறி விழுந்ததுனால சரி ஏதாவது பரிகாரத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேச்சுவார்த்தை வச்சுக்கலான்னு மாமா சொல்லிட்டாங்க. அதனால இந்த கல்யாணத்தை நாங்கள் தள்ளி போட்டுட்டோங்கிறாங்க. இல்லைம்மா, இந்த பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. சாமி என்ன சொல்றீங்க, இன்னும் இவனுக்கு கல்யாணமே ஆகலை, இப்பதானே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோங்கிறாங்க. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லைம்மா, இந்த பையனுக்கு வேற எந்த கல்யாணத்தை நீங்கள் செய்யலான்னு ஆரம்பிச்சாலும் அதை தடைப்பட்டு தான் போகும். ஏற்கனவே அதிர்ஷ்டமுள்ள ஒரு பொண்ணைத்தான் இந்த பையன் கல்யாணம் பண்ணியிருக்கான். அவளோட தாலி பாக்கியம் இந்த பையனோட ஆயில கட்டி காக்கும். இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அந்த பொண்ணு இவன் பக்கத்துல இருக்க வரைக்கும் உங்க பையனுக்கு எந்த ஒரு கெட்ட சக்தியும் கிட்டவே நாடாது. அந்த பொண்ணோட பாக்கியம் உங்க பையனை எப்பவும் காப்பாற்றும். இப்படியெல்லாம் வரி வரியா சொல்லிக்கிட்டு வராங்க ஜோசியர். இதையெல்லாம் கேட்டு அம்பிகம்மா ஆச்சரியப்படுறாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அத்தை பொண்ணை திவ்யாவை தான் கல்யாணம் பண்ணலான்னு நாங்க பேச்சுவார்த்தை கொடுத்துருக்கோம். நிச்சயதார்த்தமும் நின்று போச்சு. இதுக்கப்புறம் நல்ல நாள் பார்த்து நிச்சயம் பேசி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலான்னு நாங்க முடிவெடுத்திருக்கும் போது எங்களுக்கே தெரியாம கல்யாணம் நடந்திருக்காங்கிறாங்க.
ஆமாம்மா, இந்த பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்து முடிஞ்சது, இதுக்கப்புறம் கல்யாண வாய்ப்பு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. ஜோசியர் சொன்னதை கேட்டதுமே அம்பிகம்மா குழப்பத்தோடு இருக்காங்க. தன் பையன் இன்னைக்கு வரைக்கும் எதையுமே என்கிட்ட மறைச்சதில்லை, கல்யாண விஷயத்த என்கிட்ட மறைப்பானா? இவர் சொல்றது பொய்யா இல்லை நடந்தது உண்மையா? நமக்கு ஒன்றும் புரியலையே. ஒரு நாள் அவன் சரட்டில் அர்ச்சனை அரிசியெல்லாம் இருந்துச்சு, என்னன்னு கேட்டேன், ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததா தானே சொன்னான், என்கிட்ட அப்படி அவன் எதையுமே மறைச்சது இல்லைங்க ஜோசியர்னு சொல்றாங்க. நான் என் ஜோசியத்தை மேலே வேணாலும் அடிச்சு சத்தியம் பண்றமா, உங்க பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்து முடிஞ்சது, அந்த பொண்ணு ஒரு அதிர்ஷ்டக்காரி, அந்த பொண்ணு நிறைஞ்ச அதிர்ஷ்டக்காரி, அவன் உங்க பையன் பக்கத்துல இருக்க வரைக்கும் உங்க பையனுக்கு எந்த ஆபத்தும் வராதுமா. இது நான் சொல்றதை இன்னைக்கு நீங்க எந்த ஜோசியர்கிட்ட கொண்டு காட்டினீங்கனாலும் இப்படிதான் சொல்லுவாங்கன்னு சொல்லி ஜோசியர் ஜாதகத்தை அம்பிகா கையில கொடுக்குறாங்க.
ஜாதகத்தை
அம்பிகா ஒரே குழப்பத்தோட இருக்காங்க. ஜோசியர் இப்படி சொல்லிட்டாரேன்னு நினைச்சிட்டு வராங்க அம்பிகா. வீட்டுக்கு வரும்போதே குழப்பத்தோட வந்த அம்பிகா திருவை பாக்குறாங்க. திரு என்கிட்ட இது வரைக்கும் எதையுமே மறைச்சதில்லை, இவ்வளோ பெரிய விஷயத்தை அவன் மறைப்பானா? மறைக்க வாய்ப்பே இல்லையே. திவ்யாவும் இவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிற விஷயம் எனக்கே தெரியும், இவங்க ரெண்டு பேரும் தானே கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜோசியர் ஏன் தான் இப்படி சொன்னாரோ? ஆனால் இந்த நிச்சயதார்த்தமே நல்லபடியாக நடக்கலைங்கிறக்காக திரு ஏதோ சோகமாக உட்காந்துருக்கானே இருக்கானேன்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு விஷயம் இவனுக்கு நடந்திருக்குதுன்னு சொல்லும்போது நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. கேட்டுடலாமான்னு யோசிக்கிறாங்க அம்பிகா. கேட்டு ஒருவேளை தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளாயிட்டா என்ன செய்யறது? வேண்டாம் விட்டுடலாம், இதை பற்றி கேட்கவே கூடாது, திருவே சொல்ல பிரியப்பட்டா சொல்லட்டும்னு நினைச்சாங்க அம்பிகா. என் பேர்ல எவ்வளோ ஒரு அன்பு பாசம் மரியாதையெல்லாம் வச்சிருக்கான், இப்படிப்பட்ட பையனை போய் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டா வேலை கல்யாணம் நடக்கலைன்னா மனசு உடஞ்சு போயிடுவான், அவன்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது காட்டிக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அம்பிகா.
அப்படி ஒரு
அம்பிகம்மா யோசிச்சுட்டே அப்படியே வந்துட்டு இருக்கும்போது லட்சுமி போட்டோவை ஏதோ எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. லட்சுமி அது என்ன போட்டோ அது அப்படின்னு சொல்லி அம்பிகம்மா உள்ள வர்றாங்க. ரூம்குள்ள வந்த போது அப்ப லட்சுமி தான் கேட்கறாங்க, அம்மா ஜாதகம் பாக்குறதுக்கு ஜோசியரை பார்க்க போனீங்களா, ஜோசியர் கல்யாணத்துக்கு எப்ப நாள் குறிச்சு கொடுத்துருக்காங்கன்னு ஆசையா கேட்கறாங்க லட்சுமி. இது கேட்ட அம்பிகா முகம் அப்படியே வாடுது. இருந்தாலும் இந்த பொண்ணுகிட்ட சொல்லி என்ன ஆக போகுது, சரி வேண்டாம் லட்சுமி எல்லாம் நல்ல விதமாக தான் சொன்னாங்க, எனக்கு ஒரு டம்ளர் டீ போட்டு வரியா, எனக்கு ஒரே தலைவலியா இருக்குதுங்கிறாங்க அம்பிகா. இது கேட்டு லட்சுமி இதோ இப்பவே போய் போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோவை கட்டில் மேலேயே வச்சுட்டு போய் டீ போட போயிட்டாங்க. அப்போ அம்பிகா திரும்பி பார்க்குறாங்க, இது என்ன போட்டோ, யார் போட்டோ அப்படின்னு சொல்லி அந்த போட்டோவை பார்த்து தான் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. திருவும் லட்சுமியும் ஜோடியா இருக்கிறத பார்த்து அம்பிகா, ஜோசியர் சொன்னது உண்மைதானா, திரு இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கானா, அப்ப இது வரைக்கும் என்கிட்ட ஏன் மறைச்சான், இந்த பிள்ளைய நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு அம்பிகா குழப்பத்தோட இருக்காங்க. குழப்பத்தோட இருக்கிற அம்பிகம்மா சரி இதை பத்தி திருக்கிட்டயோ இல்லை லட்சுமி கிட்டயோ நம்ம கேட்கவே கூடாது, இவங்களா யாராவது சொல்லுவாங்களான்னு பார்க்கலான்னு போட்டோவை அதே மாதிரி வச்சுட்டு திரும்பவும் வந்து லட்சுமியை பார்க்க வராங்க. லட்சுமி அம்பிகம்மா கிட்ட பாசமா அன்பா பணிவா நடந்துக்கிறாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்களையும் மருமகளா ஏத்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா காஞ்சனாவை நினைச்சு ஒரு நிமிஷம் பயப்படுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.